அனைவருக்கும் வணக்கம். வாரச் செய்திகள். ஜூலை பதினேழில் சிவகங்கை மாவட்டம் கல்லல் தெற்கு ஒன்றியம் வேப்பங்குளம் ஊராட்சி கழக செயலாளர் பி கருப்பையா அவர்களை இயற்கை எய்தினார். அன்னாரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜூலை பதினேழில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பேரூர் கழகம் ஆறாவது வார்டு கழக செயலாளர் ஆர் கே பெரியசாமி அவர்களின் தாயார் பாண்டியம்மாள் அவர்கள் இயற்கை எய்தினார். அன்னாரை இழந்து வாடும் குடும்பத்திற்கு எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜூலை பதினேழில் பிறந்தநாள் கண்ட கண்ணங்குடி முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவரும் கண்ணங்குடி ஒன்றிய இணைச்செயலாளருமான செல்வி பாண்டி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். Karaikudi doctor Alagappa science city Lions Club R Siva குழுவினர் பதவியேற்பு விழாவில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பூர் we Pandi அவர்கள் லயன்ஸ் கிளப் தலைவராக திருப்புவனம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் இளையாத்தன்குடி ஆர் சிவா பதவியேற்பு மற்றும் துணைத் தலைவரான மாவட்ட இளம்பெண்கள் பாசறை செயலாளர் பாசில்கான் ஆகியோர் பதவியேற்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். ஜூலை பத்தொன்பதில் தேவகோட்டை நகர்மன்ற தலைவர் சுந்தரலிங்கம் அவர்களின் தந்தையும் அமமுக தேவகோட்டை நகர்கழக செயலாளர் கமலக்கண்ணன் அவர்களின் பெரியப்பாவுமான இரவுசரி காளிமுத்து சேரி அவர்கள் இயற்கை எய்தினார். அன்னாரை இழந்து வாழும் குடும்பத்தினருக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜூலை பத்தொன்பதில் பிறந்தநாள் கண்ட இளையான்குடி பேரூர் கழக செயலாளர் அபுக்கனி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜூலை இருபதில் பிறந்தநாள் கண்ட சிவகங்கை மாவட்ட மாணவரணி செயலாளர் பனங்குடி வி பிரபு அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜூலை இருபத்தி ஒன்றில் பிறந்தநாள் கண்ட தேவகோட்டை நகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் வெட்டிவயல் சஞ்சய் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிகள் பல.